வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் பரபரப்பை கூட்டியிருக்கிறது விஜய் அவர்களுடைய அடுத்த கட்ட பிரச்சார செய்தி. இதுவரை தமிழக வெற்றிக் கழகத்தை மையப்படுத்தி விமர்சித்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது விஜய் அவர்களுடைய இந்த அதிரடி நகர்வுகளை குறித்த செய்தி வந்த மறுநிமிடத்தில் இருந்து இதனை எப்படி எதிர்க்கலாம் என்கின்ற களத்தோடு மிக வேகமாக அதற்கான செய்திகளோடு அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சொல்லில் தமிழக வெற்றி கழகத்தின் நகர்வுகள் மக்கள் மன்றத்திலே ஒரு பரபரப்பை மீண்டும் கூட்டியிருக்கிறது என்பதுதான் நிஜம். விஜய் அவர்களுடைய அரசியல் பிரச்சார திட்டம் எந்த கோணத்தில் பயணிக்கிறது? தற்பொழுது அவர் எங்கு தன்னுடைய அடுத்த பிரச்சாரத்தை நடத்துவதற்கான களத்தை எடுக்கிறார்? சேலத்தில் பிரச்சாரம் நடத்தப்படும் என்று சொல்லப்பட்ட அந்த சொல்லப்பட்ட செய்திகள் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலில் திடீரென்று காஞ்சிபுரத்தில் உள்ளரங்க சந்திப்பை நடத்துவதற்கு விஜய் அவர்கள் முனைப்பு காட்டியதின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இவைகளை சார்ந்த ஒரு தேடலோடு தான் இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்க இருக்கிறோம். விஜய் அவர்களுடைய அரசியல் பிரச்சாரம் எப்படி அமையப் போகிறது என்பது பெரும் கேள்விகளாகவே இருந்தன. ஆனால் இந்த சூழலில் சேலத்தில் டிசம்பர் நான்காம் தேதி பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதியை கோருகிறார்கள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் என்ற செய்தி பரபரக்க தொடங்கியது. உடனடியாக இது சார்ந்த கருத்துகள் வலுவடைய தொடங்கின. அப்படி என்றால் டிசம்பர் நாலாம் தேதி சேலத்திலிருந்து விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிப்பார் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் அவர்கள் ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய செய்திகளில் இதனையே அழுத்தமாக பதிவிட்டார்கள். ஆனால் விஜய் அவர்கள் சார்பில், அவர்களுடைய கட்சி சார்பில் சேலத்தில் பிரச்சாரம் செய்வதற்காக, அதாவது பிரச்சாரம் என்பது அவர்கள் ஒரு அரங்கம் அல்லது ஒரு பெரிய மைதானத்தில் எடுத்து அங்கு விஜய் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவது போன்றுதான் இப்பொழுது நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் நம்மால் அதை குறித்த செய்திகள் மூலம் அறிய முடிகிறது. எனவே சேலத்தில் ஒரு மைதானத்தில் அவர்கள் அதை கூடுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு அனுமதி கோருகிறார்கள். இந்த அனுமதி கோரிய மறுநிமிடமே இன்னும் பலர் வேறு விதமான கருத்துக்களை பதிவிட தொடங்கிவிட்டார்கள். கண்டிப்பாக விஜய் கட்சியின் சார்பில் அனுமதி கோரப்படும். காவல்துறை ஒரு நீண்ட பட்டியலை கொடுக்கும், ஒரு பெரிய கட்டுப்பாடுகளை மீண்டும் விதிக்கும். அதுவும் இப்பொழுது மிக அழுத்தமாக பல கட்டுப்பாடுகளை விதிக்கும். அதுதான் நடைமுறைக்கு இப்பொழுது வரும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏறக்குறைய அதைத்தான் மீண்டும் காவல்துறை செய்திருக்கிறது. விஜய் அவர்களுக்கு ஒரு நீண்ட பட்டியலை கொடுத்திருக்கிறது அவருடைய கட்சிக்கு. அதுபோல என்னென்ன கட்டுப்பாடுகள் என்கின்றதை ஒரு நீண்ட பட்டியலாக அது கொடுத்திருக்கிறது.
இந்த சூழலில் திடீரென்று ஒரு பரபரப்பு பற்றி கொள்கிறது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மக்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறார் என்கின்ற செய்தி. இது விஜய் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல ஊடகங்களுக்கு இந்த செய்தி அதிரடி ஒரு அதிர்ச்சியாக மாறி விடுகிறது. திடீரென்று காஞ்சிபுரத்தில் விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை எடுப்பதற்கான களம் ஏன் அமைந்தது என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் இது எங்களுடைய திட்டமிட்ட பிரச்சாரத்தின் பயணத்தை தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம், இது திடீரென்று எடுக்கப்பட்ட ஒரு நடைமுறை இல்லை என்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஜேபிஆர் என்கின்ற ஒரு பெரிய பல்கலைக்கழகம் சென்னையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த பல்கலைக்கழகத்தின் தாளாளராக இருக்கக்கூடிய மரிய வில்சன் அவர்களுடைய இந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு கல்லூரி சுங்குவாச்சத்திரம் என்கின்ற பகுதியிலே இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. அந்த கல்லூரியில் விஜய் அவர்கள் ரெண்டாயிரம் பொதுமக்களை சந்திப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி. இந்த ரெண்டாயிரம் பேருக்கான களம் அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள், யார் யார் சந்திக்கப் போகிறார்கள், இதையெல்லாம் எப்படி இவர்கள் மிக குறுகிய காலத்திற்குள் அதற்கான நடைமுறைகளை செய்து விடுவார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்ற பொழுது தமிழக வெற்றி கழகத்தை வியப்போடுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. காரணம், விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கப் போகிறார் என்கின்ற செய்தி வந்தவுடன் பல ஊடகங்கள் அந்த கல்லூரி எங்கிருக்கிறது, அந்த கல்லூரியில் என்னென்ன நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது போன்ற பல விடயங்களை அவர்கள் செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தியை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் சத்தம் இல்லாமல் பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். அந்த கல்லூரியில் ஒரு சந்திப்பு நடைபெறுவதற்கு என்னென்ன தேவையான விடயங்கள் செய்யப்பட வேண்டுமோ அவை அனைத்துமே மிக பக்காவாக செய்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தியை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவான ஒரு திட்டமிடுதலோடு விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. தற்பொழுது அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுமக்களை வீதி வீதியாக சென்று சந்தித்து அவர்கள் கையிலே ஒரு அடையாள அட்டையை கொடுக்கிறார். அந்த அடையாள அட்டையில் ஒரு கியூஆர் பொறி பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கியூஆரோடு உடைய அடையாள அட்டையோடு வரக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த சந்திப்பிற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்ற செய்தி சொல்கிறார்கள். அப்படி என்றால் அந்த கியூஆரின் அடிப்படையில் கியூஆரை மையப்படுத்தி யார் உள்ளே வருகிறார் என்கின்ற விடயம் தெளிவாக தெரியும் என்பதும், பாதுகாப்பு விடயங்களும் அங்கு வருகின்ற மக்களுக்கும் எந்த விதமான பாதுகாப்பு இடைஞ்சல்களும் இல்லாத வகையில் மிக தெளிவாக கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க முடிகின்றது. அதுபோல இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான பிரார்த்தனைகளும் அவர்களுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்கள் பல இடங்களில் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் தன்னுடைய பிரச்சாரத்தை கையில் எடுப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதே வேளையில் விஜய் அவர்களோடு கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டதாக செய்திகள் வருகிறது. இதற்கு முன்பு காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்களுக்கு அதாவது கூட்டணி ஆட்சிதான் வேண்டும், ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்கின்ற கருத்துக்களை மையப்படுத்திய கேள்விகளை வைத்து கொண்டிருந்தார்கள். இன்னும் ஒரு சில தலைவர்கள் மிக பகிரங்கமாகவே விஜய் அவர்களோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள் பேசினார்கள். ராகுல் அவர்கள் இதற்கு முன்பு விஜய் அவர்களோடு தொலைபேசியில் பேசியிருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த கூட்டணி உறுதிப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு எல்லாராலும் உருவாக்கப்பட்டது. இந்த சூழலில் திடீரென்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேசிய தலைவரும் அதுபோல ராகுல் காந்தி அவர்களும் நாம் இம்முறை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணியில் இருக்கிறோம், காரணம் தொடர்ச்சியாக நம்மோடு கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள், இதுவரை அவர்கள் நமக்கு பல கட்டங்களில் உதவி இருக்கிறார்கள், எனவே நாம் அவர்களோடு தான் கூட்டணியில் இருக்கிறோம் என்று அறிவித்து அந்த கூட்டணியை உறுதி செய்து விட்டார் என்ற செய்தி வருகின்றன. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தமட்டில் தன்னை மட்டுமே நம்பி அரசியல் களத்தில் அவர் வேகமாக பாய்ச்சல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார். இந்த பாய்ச்சல் அவரை ஒரு தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி பீடத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதுதான் களம். நன்றியுடன் இன்ப.